எனவே இந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்க இப்போது நாட்டில் பேசப்படுகின்ற இன்னொரு அரசியல் விவகாரம் இருப்பது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நேற்று முன்தினம் நாடு திரும்பிய விவகாரம். எனவே இந்த விடயம் தொடர்பாக இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சி இன்னும் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. கோட்டாவை உடன் கைது செய்யுங்கள், பிரதான எதிர்க்கட்சி தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் மேற்கொள்ளப்பட்ட தூர நோக்கற்ற தீர்மானங்கள் காரணமாகவே நாடு இன்று வங்குரோத்து நிலையை அடைந்திருக்கிறது. மேலும் மக்களை உணவுக்காக போராடும் நிலைக்கு தள்ளிய கோட்டாபய ராஜபக்ச உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பார்லிமெண்ட் உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் அவர்கள் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் தூர நோக்கமற்ற முறையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் மூலமே நாடு பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய கோட்டாபய ராஜபக்சவுக்கு இன்று நாட்டுக்கு வருகை தந்தவுடன் அரசின் சலுகைகள் உட்பட விசேட பாதுகாப்பு வசதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதாகவும் அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்த விடயங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்க இன்னும் ஒரு செய்தியை காணலாம். குறிப்பாக நேற்று தினம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனிடம் ஊடகவியலாளர்கள் சுற்றி வளைத்து எழுப்பிய கேள்வி, இப்போது கோட்டாபய ராஜபக்ச அவர்களை பிரதமராக நியமிக்கின்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக ஒரு கருத்து வெளியாகியிருக்கிறது, அது உண்மையா என்பதாக ஊடகவியலாளர் கேட்க, இல்லை, அவ்வாறு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையில் செய்தியாக வெளியாகியிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. No discussion on appointing former President Gotabaya Rajapaksa as the Prime Minister or to any other position, Ruwan என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்களை பிரதமராகவோ அல்லது வேறு எந்த பதவிக்கோ அமர்த்துவது குறித்தும் இதுவரை எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை. அவ்வாறான பேச்சுவார்த்தை என்பது கூறப்படும் விடயங்களில் உண்மையில்லை. எனவே நாங்கள் இதுவரைக்கும் அவ்வாறான எந்த விதமான அரசு மட்ட அல்லது கட்சி மட்ட பேச்சுவார்த்தைகளை இதுவரைக்கும் முன்னெடுக்கவில்லை என்பதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன் அவர்கள் நேற்று தினம் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமான விடயங்களாக இருப்பதை காணலாம். எனவே கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நாடு வந்து இறங்கியவுடன் தெரிவிக்கப்பட்ட முக்கியமான விடயம், தினேஷ் குணவர்தன அவர்களை பதவி நீக்கம் செய்யப்பட்டு அவரை தேசிய பட்டியலூடாக பார்லிமெண்டத்துக்கு கொண்டு வந்து பிரதமராக்க முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டை முன்வைக்க இப்போதும் அவ்வாறு எந்த பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை என்பதாக இப்போது ருவான் விஜயவர்தன் அவர்கள் தெரிவிக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இதே போல பார்லிமெண்ட் உறுப்பினர் சீதா அரம்பேபோல அவர்களும் ஒரு கருத்தொன்றை முன்வைக்கிறார். தொடர்பான செய்தி இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கோட்டாபய මැතිසභයට එනවා නම් මා යන්න ලෑස්ති මන්ත්‍රිනී සීතා அரம்பேபோல என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய பட்டியல் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கின்ற சீதா அரம்பேபோல அவர்கள் தெரிவித்த முக்கியமான விடயம், கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வருகை தருவதற்கான நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால், அதற்கான எண்ணம் இருந்தால் தன்னுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்க தயாராக இருப்பதாக சீதா அரம்பேபோல அவர்கள் தெரிவித்த விடயமும் முக்கியமான விடயங்களாக இருப்பதை காணலாம். இதே போல கோட்டாபய ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இந்த பாராளுமன்ற அரசியல் அல்லது இப்போது இருக்கின்ற அரசியலுக்கு வருவதற்கான விடயங்கள் தொடர்பில் நாமல் ராஜபக்ச எம்பி அவர்களும் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இந்த தினம் தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. அரசியலில் ஈடுபடுவதா இல்லையா தனது எதிர்காலம் குறித்து அவரே தீர்மானிக்க வேண்டும், முன்னாள் ஜனாதிபதி குறித்து நாமல் எம்பி தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தினகரன் பத்திரிகை தலைப்பிடுவதை காணலாம். அரசியலில் ஈடுபடுவதா இல்லையா என்பதை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை தீர்மானிப்பார் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். தாய்லாந்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி நாடு திரும்பியது குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர்கள் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எதிர்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னாள் ஜனாதிபதி தான் தீர்மானிக்க வேண்டும், நாங்கள் ஒன்றும் கூற முடியாது. எனவே அவர் அரசியலுக்கு வருவாரா இல்லையா என்பது அவருடைய தீர்மானம் என்பதாக இப்போது எம்பி நாமல் ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.